Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சத்யா அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய பேர் வெளியே போயிட்டு இருக்கிறாங்க, கும்பல் கும்பலா வெளியே வராங்க. முன்னாடியாவது ஒருத்தர் ரெண்டு பேர் வருவாங்க, நிர்வாகி வெளியே வருவாங்க, நாம் தமிழர் லெட்டர் பேட்லயே பதில் சொல்லுவாங்க, அப்படி ஒரு போயிட்டு இருந்தது. இப்போ கும்பல் கும்பலா வெளியே வராங்க. திருச்சி மண்டலம்னு சொல்றாங்க, அந்த மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டம்னு சொல்றாங்க. இப்போ அவர்கள் வந்து புகார்கள் சொல்றாங்க இல்லையா, எனக்கு அது ரைட்டு, இது பலரும் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம்தான். ஆனா அதுக்கு பதில் முதல் முறையாக நாம் தமிழர் கட்சியின் தலைமையிலிருந்து வருகிறது. அவங்கெல்லாம் வந்து சருகுகள்னு சொல்றாரு Seeman. அந்த சருகுகள் போனாதான் புதிய இலைகள் தளிர்த்து வரும் அப்படின்னு சொல்றாரு. 5 கோடி ரூபாய்க்கு மேல வந்து பணத்தை சுருட்டிட்டாங்க, கட்சிக்காரங்களை ஏமாத்தின கும்பல், வேற என்ன செய்யறது, இதெல்லாம் பேச எனக்கு விருப்பம் இல்லை, தவிர்த்து வரேன், வேற வழி இல்லாம பேசுறேங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க?
அது ஒரு காலேஜ் மாதிரி தான். எப்படின்னா முன்னாடி வந்து ஒவ்வொருத்தரா போனாங்க, இப்போ பேட்ச் பேட்சா போறாங்களே, இந்த பேட்ச் இப்போ வெளியில போகும், புதுசா ஒரு பேட்ச் உள்ள வரும், இப்போ அந்த பேட்ச் வெளியில போகும், இன்னொரு பேட்ச் புதுசா உள்ள வரும். இது வந்து இவங்களுக்கு வாடிக்கை தான். இன்னொன்னு, இவங்க எல்லாருமே யாரோ வந்து கிளை செயலாளர் இல்லை வந்து கீழே உள்ளவங்க அப்படின்னு கிடையாது. இப்போ வெளியேறிட்டு இருக்கவங்க எல்லாருமே மண்டல பொறுப்பு, சட்டமன்ற வேட்பாளர், மண்டல பொறுப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட செயலாளர் இப்படின்னு எல்லாருமே பெரிய பெரிய பொறுப்புல உள்ளவங்க எல்லாரும் அவங்க டீமை கூப்பிட்டுக்கிட்டு வெளில போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் கிட்டத்தட்ட எல்லாருமே சொல்றாங்களே, எல்லாரும் இந்த 1-2 வருஷத்துல கிட்டத்தட்ட டோட்டல் ஸ்டேட்டுமே காலியா இருக்குது. இப்போ இதுக்கப்புறம் அவங்களுக்கு வேலை இல்லை. ஏன்னா தெரிஞ்சு போச்சு. ஒரு தேர்தல் பார்ப்பாங்க, 2 தேர்தல் பார்ப்பாங்க, 3 தேர்தல் பார்ப்பாங்க, 4 தேர்தல், 10 11 தேர்தலா பயிற்சின்னா எங்க பைசா வேணும்ல.
பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஏன்னா வேலை செய்யறது அவங்க மட்டும்தான். நம்ம முன்னாடி சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, நாம் தமிழர்ல நம்மளுக்கு வந்து மேல உள்ளவங்க பத்தி நம்மளுக்கு கவலையே கிடையாது. Seeman ஐ பத்தியோ இந்த துரைமுருகனை பத்தியோ இந்த இடும்பவன காத்து பத்தி நம்மளுக்கு ஒரு கிஞ்சித்து கூட நம்மளுக்கு வந்து அக்கறை கிடையாது. நமக்கு அக்கறை எல்லாம் கீழே உள்ள தம்பிகள், ஜோம்பிகள்னு சொல்லக்கூடிய அவங்க தான் நம்மளுக்கு பிரச்சனை. ஏன்னா சஞ்சீவிநாதன் ஒருத்தர், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர், அவர் வெளியில வந்து லிட்ரலி ஒன்று சொன்னாரு, நாம் தமிழர் கட்சிக்காரன் தண்ணி அடிக்க மாட்டான், தம் அடிக்க மாட்டான், ஆனா வேலைக்கு போக மாட்டான், அவனை கசையடிச்சு விட்டுறாங்க, அவன் வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த வகையிலும் தேவையில்லை, குடும்பங்களுக்கும் எந்த வகையிலும் தேவையில்லாம போயிடுறான், உழைப்புங்கிற ஒரு விஷயத்திலிருந்து அவன் மைண்ட்ல இருந்து எடுத்துடுறாங்க. சும்மா சட்டையை போட்டுக்கிட்டு காலரை தூக்கி விட்டுட்டு அந்த கதர் சட்டையில ஒரு 500 நோட்டை தூக்கி வச்சுக்கிட்டு திரிங்கடா, அந்த பண்ணையார் தன்மையை மட்டும்தான் வளர்த்து வச்சிருக்காப்ல. எப்படி பண்ணையார் ஆகுறது இல்லை எப்படி பணம் வளர்க்கறதுங்கிறது இன்னைய வரைக்கும் தெரியல. 14 வருஷமா இதை மட்டும்தான் பண்ணிருக்காங்க. அதனால இந்த பேட்சுங்கிறது தொடர்ந்துட்டு தான் இருக்கும். கூடிய சீக்கிரமா சீமானே கட்சியை காலி பண்ணிட்டு போறாருன்னா தகவல், அவ்வளவுதான். அதான் நான் நினைக்கிறேன்.
Seeman கட்சியை காலி பண்ணிட்டு போயிடுவாரான்னு எனக்கு தெரியல. நீங்களே சொன்ன மாதிரி இந்த பேட்ச் போகுது, அடுத்த பேட்சுக்கு அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் தோணுது. இப்ப நாம் தமிழர் கட்சியின் சார்பாக sattai durai murugan அவர் சில பதில் சொல்லியிருக்கிறார். பாக்கியராசன் பேர்ல வந்து தலைமை அலுவலகத்தை வாங்கிட்டாங்க, இது பெரிய குற்றம் என்பது போல எல்லாரும் சொல்றாங்க. அவரு அவர் வீட்டை அடமானம் வச்சு அந்த அலுவலகத்தை வந்து ஏலம் எடுத்து வச்சிருக்கிறாரு. அதனால அவர் பேர்ல வாங்காம வேற யார் பேர்ல வாங்குறது? நீங்க கூட 1.5 கோடி ரூபாய் பணத்தை கொடுங்க, கட்சி எழுதி கொடுங்க, தர்ம பிரபு மகாபிரபு செய்யுங்களேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ கருப்பிரபாகரன் சொல்ற குற்றச்சாட்டுல உண்மை இல்லைங்கிற மாதிரி ஆயிருக்கு.
என்ன மானாவுக்கு நாங்க கொடுக்கணும்? கட்சி உன் கட்சி 14 வருஷமா நீ வந்து திரள்நிதினு போடுற, திரள்நிதி மட்டும் போட்டிருக்கீங்க 14 வருஷம். ஒரு லோக்கல் கட்சி ஒரு மாநில கட்சி போடுது அப்படின்னா அங்க கூட்டம், ஒரு சின்ன கட்சி போடுதுன்னா அந்த கூட்டத்துல என்ன காசு வருதோ அதுதான் அதான் நடக்கும். நீ எங்க காசு வாங்குறீங்க? எல்லாம் வெளிநாட்டு காசு. எவ்வளவு காசு? அன்னைக்கு திருச்சியில இருந்து ஒரு பொறுப்பாளர் வந்து பேசுற பிரபுன்னு சொல்லிட்டு அவர் கேட்ட கேள்விக்கு எங்க பதில் சொன்னீன்னு அவர் சொல்றாரு, 1000 டன் பொருட்கள் ஈழத்து மக்களுக்கு அனுப்பி வச்சோம் அந்த டைம்ல, அது எங்க போச்சுன்னே தெரியலங்கிறாப்புல. 1000 டன்னுங்கிற சாதாரண விஷயமா? 1000 டன்னு எங்க போச்சு? கோடி கோடியா பணம் கொடுத்தங்கிறாப்புல. அப்ப ஒரு மண்டல பொறுப்பாளர்கிட்ட இருந்து அது போல வருதுன்னா இது வரைக்கும் நீங்க எவ்வளவு சேர்த்திருக்கீங்க? வெள்ளை இருக்கீங்க, எவ்வளவு அது கணக்கு இருக்குதா?
அவர்கிட்ட வெள்ளை அறிக்கை கேக்குறீங்களா? சீமான்கிட்ட வெள்ளை அறிக்கை.
வெள்ளை இல்ல காட்டுங்கன்னு சொல்ல தம்பிகள் கேட்கணும், நம்ம கேட்கறது என்ன? இப்ப அதெல்லாம் கேட்டு கேட்டு பார்த்துட்டு தான் இவங்க எல்லாம் வெளில வருது. எல்லா பொறுப்பாளர்களும் என்னன்னா டயர்ட் ஆயிட்டாங்க இவங்க. கேட்டு கேட்டு எல்லாருமே அங்கீகாரம் கொடுக்கறது இல்ல, வேலை செஞ்சா செய்யாதுன்னு சொல்ற ஒரு தலைவனை பாத்திருக்கீங்களா நீங்க? இது வரைக்கும் இவ்வளவு கூட்டங்கள் பேசியிருக்காருல்ல, எங்கேயாவது போய் நான் வேலை செய்யுங்க, படிங்க, வாழ்க்கையில உருப்பிடுங்க, இந்த வார்த்தை ஒண்ணு கூட வந்திருக்காது. நான் சொல்றேன், படிங்க, வேலை பாருங்க, வாழ்க்கையில உருப்பிடுங்கன்னு எதுவுமே வந்திருக்காது. இதை தவிர்த்து எல்லாம் பேசுவாப்புல. அவங்க சட்ட பாக்கெட்ல இருந்து எப்படி காசை உருவலாம், கருப்பழனி அப்படின்னு சொல்லுவாரு, காதுல ஏறுற போதை தான் அது, காதுல போற போதை ஊசி, அது போதை ஊசி போட்டு எப்படி வந்து ஏழாம் அறிவுல அப்படியே நோக்க உருவத்தாலே வந்து அவனே அவனை வந்து சுட்டுக்கிறது பக்கத்துல, அந்த மாதிரி நோக்க உருவ கலையை பயன்படுத்தி நைஸா நோவாம ஒவ்வொருத்தன் பாக்கெட்ல இருந்து காசை ஆட்டையை போடுறதுதான் இவங்க வேலை. சரி, ராவணன் குடில் இப்ப வந்து பாக்கியராஜ் குடில் ஆயிடுச்சு, அவ்வளவுதானே. இப்போ இவ்வளவு நாள் போட்ட திரள்நிதியை வச்சு ஒரு ஆபீஸை கூட தக்க வச்சுக்க முடியாதா? ஆபீஸ் அது எப்படி ஒரு கட்சி எப்படிங்க இன்னொருத்தன் பேர்ல இருக்கும் கட்சி ஆபீஸ்? எல்லாரும் அப்படிதான் வச்சிருக்கிறாங்களா?
இப்போ ஒருவேளை அவர் கட்சியை விட்டு போனாருன்னா தலைமை அலுவலகம் அவர் கூட போயிடும்.
அவ்வளவுதான், நாங்க கிடையாதா? ஒரு தனி மனிதனோட ஐடியாலஜி என்னைக்கும் ஐடியாலஜி நிக்காது, சித்தாந்தமா தான் நிக்கணும். அது எப்படி ஒரு கொஞ்சம் கூட அறிவே இல்லாம ஒரு தனி மனுஷன் 1.5 கோடி அவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு தேவையாது. இப்ப காசெல்லாம் எங்க? நீ இது வந்து தம்பிகள் தான் கேட்கணும். சம்பந்தமே இல்லாம உங்களுக்கு வந்து அவ்வளவு பெரிய சாக்ரிஃபைஸ், சேவை, பாக்கியராசன் பாக்கியராசன் தூங்கி கொண்டாடுறீங்களே, கட்சிக்கு கொடுத்துட்டு போ. நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சொல்லிருக்கீங்க? இது தமிழர்களான கட்சி, இதை இன மீட்பு கட்சி, இது வந்து வென்றெடுக்க நாங்க வந்து வென்றெடுக்க வந்திருக்கோம், நாங்க கட்டடத்தை உடைச்சிட்டு புதுசா கட்ட போறோம்னு இருக்கியே, அந்த கட்சிக்கு நீ இனமா கொடுத்துட்டு போ. அப்ப உனக்கு மட்டும் காசுன்னா வந்து கடை வாங்குற, திருப்பி தரணும்னு எழுதி வாங்கல. அப்ப இது வரைக்கும் உனக்கு திறன் எழுதி கொடுத்தால அவனுங்களை எப்படி கொடுப்ப?
எப்படி கொடுப்ப? நீ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
கட்சி தலைமையில இருக்கிறவங்க பணம் கொடுத்தா சொத்தை எழுதி வாங்கிக்கிறாங்க, கீழே இருக்கிறவங்க கொடுத்தா அவ்வளவுதான்.
ஆமா, அப்ப அவனுக்கு என்ன 15 வருஷமா வந்து எவ்வளவு கோடி மக்கள் அவனுக்கு கொடுத்துருக்காங்க, சாதாரண மக்கள் கொடுத்துருக்காங்க. என்ன உலகம் முழுக்க உள்ள தமிழர்கள் வந்து உழைச்ச காசை நம்பி கொடுத்துருக்காங்க. அது ஒரு கூட்டம், அது பெரிய வேதனை பிடிச்ச கூட்டம். இங்க ஒரு கூட்டம் இருக்குன்னா அங்க அதுக்கு மேல இருக்குது. நம்ப மறுக்கிறாங்க. படிச்சவங்க எல்லாம் கிராஜுவேட், இன்ஜினியர்ஸ், சயின்டிஸ்ட் நம்ப மாட்டானுங்க இந்த நாம் தமிழர் கூட்டத்தை. சோ அவ்வளவு காசு கொடுத்தீங்களா, ஒரு கட்சியை வாங்க துப்பு இல்லாம தெரியுறீங்களா நீங்க? இவன் போட்ட அந்த 1000 டன்னுக்கு கணக்கு வீடியோ போட்டிருக்கானா? 1000 டன் எங்க? கோடி கோடியா பணத்துக்கான அந்த டாக்குமெண்ட் எங்க? இப்போ வீடு இருக்குது, 2.5 லட்ச ரூபாய் வீடு இருக்குது. அந்த வீட்டுல 3 பேர் தங்குறதுக்கு எதுக்கு உனக்கு 15 பேர் வேலைக்காரன்?
இல்ல, அவங்க ஒரு தலைமை தலைவர்கள் இருக்கக்கூடிய வீடுங்கிறதுனால நிறைய வேலை செய்யறதுக்கு ஆட்கள்
நீ தான் தலைவனே இல்லைங்க, எளிய தொண்டங்கிற, எளிய பிள்ளைங்கிற, உனக்கு எதுக்கு 15 பேரு?
இருந்தாலும் ஒரு தமிழ் தேசிய தலைவர் வீட்டுல வேலைகள் இருக்கும்ல, தோட்டம் இருக்குது, கிளி வளர்க்குறாங்க, நாய் வளர்க்குறாங்க, பூனை வளர்க்குறாங்க, பறவைகள் இருக்குது.
இதுல வந்து முரண் என்ன தெரியுமா? ஒரு காலத்துல யூடியூப் ரோட்டஸ் அதரம் மனோஜ் 2 பேரும் சொன்னாங்க, அவரு வந்து மாமியார் சொத்துல தான் வாழ்றாரு, அங்க எல்லாமே அங்கே இருந்தா வருது அப்படி எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டே இருந்தோம். இல்ல இல்ல அதெல்லாம் கிடையவே கிடையாது, அவர் வந்து அவர் என்னங்க, அவரு சும்மா சாதாரண ஆளா? நம்ம அப்படி சொன்ன போது Seeman சொன்னது என்ன தெரியுமா? நான் வந்து பிச்சை எடுத்து தான் வாழ்றேன், நான் வந்து கலைப்புலி தானிட்ட காசு கேட்பேன், சுந்தர் சீட்டை காசு கேட்பேன், அவன்கிட்ட காசு கேட்பேன், இவன்கிட்ட காசு கேட்பேன்னு சொன்னாப்புல. சரி ரைட்டு, அன்னைக்கு மறுத்தீங்களா? நாம சொன்னோம், அன்னைக்கு மறுத்தாரு. மறுத்தப்ப ஆனா அதற்கு மனோஜ் என்ன பண்ணாப்புல, இது மாதிரி டாக்குமெண்ட் எங்க ஊட்டிலே கொடைக்கானல எனக்கு ஒரு வந்து எஸ்டேட் இருக்கு அப்படின்னு மனோஜ் சொன்னாப்புல.
டாக்குமெண்ட்.
எஸ்டேட் இருக்குன்னா அதுக்கான பத்திரத்தை போடு அப்படின்னாப்புல. பத்திரத்தையும் கொடுத்தாப்புல. அது என்னது நிரூபி, பத்திரத்துக்கு மேல என்னத்தை நிரூபிக்கிறதுங்க? சோ அன்னைக்கு வந்து பத்திரத்தை எடுத்து போட்டாச்சு, நீ மாமியார் காசுல தான் வாழ்ற, மாமியார்ட்ட நீ வந்து வரதட்சணை கேட்டிருக்க, எல்லாத்தையும் நிரூபிச்சாங்களே. இன்னைக்கு வந்து ஒரு பொறுப்பாளர் சொல்றாரு என்னன்னு, இது வந்து எல்லா காசையும் வீட்டுக்காக செலவு பண்றாப்ல, கட்சிக்கு வர்ற திரள்நிதி எடுத்து வீட்டுக்கு தாம் தூம்னு செலவு பண்ணிட்டு இருக்காப்ல, வீட்டுக்கு வந்து வீட்டுல உள்ள அவங்க மனைவிக்கு வந்து கார் வாங்கி கொடுத்துருக்காரு, பிள்ளைங்களை இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாரு. இதெல்லாம் எங்க இருந்து வருது? அப்ப இன்னைக்கு வந்து பொறுப்பாளர் சொல்றாரு திரள்நிதி எல்லாம் வீட்டுக்கு தான் செலவு பண்றாங்க. இன்னைக்கு இந்த பையன் வீடியோ போடுறான், யாரே துரைமுருகன். அவரு கட்சி காசுல இருந்து 10 பைசா எடுக்கிறது இல்லைங்க, 10 பைசா எடுக்கிறது இல்ல, எல்லாமே வந்து மாமியார் வீட்டுல இருந்து. இதை தானடா சொன்னோம் முன்னாடி,
அது எப்பேற்பட்ட குடும்பம் தெரியுமா? சபாநாயகருடைய மகள் அவங்க.
அது ரைட்டு, அது எங்களுக்கு தெரியும். அன்னைக்கு இல்ல, நீ அப்ப இன்னைக்கு வந்து ஒத்துக்கிறிய, என்ன வாயா என்ன அது? அன்னைக்கு அதானே சொன்னோம். அப்ப இதை வந்து திரும்ப சொல்றேன், இது நம்மளுக்கு வந்து ஒரு வந்து புது விஷயம் கிடையாது, இது நம்மளுக்கு தெரியும். திரும்ப அந்த ஜோம்பி கூட்டம் தான் திரும்ப திரும்ப புரிஞ்சுக்கணும். அவனுக்கு அன்னைக்கு ஒரு பேச்சு, அஜெண்டா 2 அஜெண்டா இருக்குங்க. நாம் தமிழர் மேல் உள்ள வகையறாக்கள் இருக்குல்ல, அவங்களை தூக்கத்துல தட்டி அமிச்சிங்கன்னா வேற பேசுவாங்க. அவங்க கேமராவுக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, கேமராவுக்கு பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. ஆனா நம்மள மாதிரி ஆட்கள் அப்படி பேச மாட்டோம். நாம் தமிழர் மாதிரி அஜெண்டா உள்ள ஆட்கள் 2 அஜெண்டா இருக்கும். ஒண்ணு கேமராவுக்கு முன்னாடி ஒரு அஜெண்டா, கேமராவுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டா. இதுதான் அவங்க எப்போதும் வாழ்ந்துட்டு இருக்கானுங்க.
இந்த கூட்டம் சீக்கிரம் காலியாயிடும், அவ்வளவுதான்.
காலியாகிறோங்கிறது உங்களுடைய கருத்து. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெளியே போகிறவர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஆல்ரெடி நீக்கப்பட்டவர்கள் தான், அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு தான் வேலையை நடந்துகிட்டு இருக்குது. அதனால என்னமோ புதுசா கட்சியிலிருந்து இப்படி இப்பதான் வெளியே போற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லை, இவங்கெல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அங்க வந்து தண்டல் வசூலிச்சுக்கிட்டு ராஜா மாதிரி 13 வருஷமா எந்த வேலையுமே செய்யாம சும்மா இடத்த அடைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அடைப்பு, அந்த அடைப்பை வந்து இப்ப வெளியே போயிருக்குது. அதனால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நல்லதுன்னு தானே சொல்றாங்க.
அது இப்பதான் தெரியுது உங்களுக்கு. இதை கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு 13 வருஷமா. பயிற்சி பயிற்சின்னு சொன்னது என்ன? என்ன பயிற்சி போய் கொடுத்துட்டு வந்தீங்க? திரும்ப சொல்றேன், கிளை செயலாளர் போல, கீழே உள்ள தம்பிகள் போல, போறது எல்லாமே பெரிய பெரிய பொறுப்புல உள்ளவங்க. பெரிய பொறுப்புல உள்ளவங்கன்னா அவங்க ஏதோ சும்மா வந்து வேலை தெரிஞ்சவங்க மட்டும் இல்லை, அவங்க பினான்சியலாவும் கட்சிக்கு உதவி பண்ணவங்க. சும்மா ஒரு போஸ்டிங்ல மாவட்டத்துக்கு மாவட்டம் பொருளாளரும் இருப்பாரு, மாவட்டத்துக்கு மாவட்டம் செயலாளரும் இருப்பாரு. அவங்க சும்மா இருப்பாங்களா? பொருளாளர்னா அவர் மூலியமா தான் அந்த திருநெல்வேலி kaliammal எதுக்கு நீக்கினார் அவரு? பேசுறாங்கல்ல, காளியம்மா தனியா ஒரு கடையை போட்டிருக்கிறாங்க, அது பிடிக்கல அவங்களுக்கு, அவருக்கு பிடிக்கல, அதனாலதான் பிசுறுங்கிறாரு. தாழ்வு மனப்பான்மை உள்ள ஒரு ஆளு Seeman வந்து தன்னை விட எவனும் வளர்ந்துடக்கூடாது, தான் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆளு. அது வந்து மிகப்பெரிய ஒரு கொடிய நோய் அது. அதனாலதான் அந்த கட்சி உருப்படாம இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் இல்ல, அவருக்கு 2 அஜெண்டா இருக்குது. kaliammal வந்து அந்த ஊர்ல வேலை செஞ்சாங்களாம், போய் ஊர் ஊரா அங்க.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, நீ என்ன உன்னை கண்காணிச்சிட்டு இருக்கிறது எங்க வேலையா, மீனவ கிராமங்களுக்கு எல்லாம் போய் நீ தனியா கூட்டம் போட்டுட்டு இருக்கிற, ஆள் சேர்த்துட்டு இருக்கிற,
அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதுல எங்க மக்கள்கிட்ட போய் சேரணுங்க. உங்க கருத்தோ உங்க கட்சியோ மக்கள்கிட்ட போய் இன்ச்சு பை இன்ச்சு நீ உங்க கருத்து கருத்தியலா போய் சேர்ந்தாதான், ஒருத்தர்ட்ட போய் சேர்ந்துச்சுன்னா அந்த ஒரு கருத்து 100 பேர்ட்ட போய் சேரணும். அதான் நீங்க கருத்தியலா உள்ள போறீங்களோ அதுதானே 100 பேரா மாறும்.
இல்ல ஒரு மண்டபம் எடுத்து நீ தனியா ஒரு மீட்டிங் போட்டுக்கிற, பெண்களை வச்சு செல்போனு கொடுத்துருக்குற, 3000 ரூபா கொடுத்துருக்குற,
ஆமா, அது செஞ்சானே சரி, அதெல்லாம் நமக்குள்ள அவங்க தனியா ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்காங்கன்னு மட்டும் நான் அதை மட்டும் எடுத்துக்கிறேன். தனியா ஒருத்தவங்களை இங்க வந்து என்கரேஜ் பண்றதுங்கிறதோ ஒரு கூட்டம் போடுறதுங்க தவறா? அது எல்லாரும் செய்யணுங்க. ஒவ்வொரு நல்ல கட்சியிலையும் செஞ்சாதான் கட்சி, இது செஞ்சாதான் கட்சி வளரும்.
அது செஞ்சாதான் கட்சி வளரும்.
இப்ப தெரியுதா? இப்ப அவருக்கு ஓட்டு வாங்குறதே பிடிக்கல. அவர் சிம்பிள் மேட்ரு என்னன்னா, அவருக்கு தோக்குறது பெருசு இல்லை, அவருக்கு ஜெயிக்கிறதை விட தோக்குறதுல காசு நிறைய வருது, அதான் மேட்ரு. ஏங்க, விஜயபிரபாகரன் எதிர்கட்சி, விஜயகாந்தன் நீ தெலுங்குங்கிற வாடா போடாங்கிற, அவன்லாம் ஒரு ஆளு மயிரான்னு கேட்கிற நீனு. அந்த விஜயபிரபாகரனுக்கு நீ வந்து அவர் ஜெயிச்சிருக்கணும், அவர் தம்பி வென்றிருக்கணும். அந்த விருதுநகர் நிக்கிற நாம் தமிழர் கட்சி பிரதிநிதி என்ன நினைச்சீங்க நீங்க? இப்ப என்ன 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 மாணவுக்கு அவன் நிக்கணும்?
இல்ல அவர் ஜெயிக்கணும்னு நிக்கல, விஜய் பிரபாகரன் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிறாரு.
யாரு? அதுதான் சொல்றேன். நீ நினைப்ப அவன் அப்ப அவன் யாரு? ஓட்டி போயிடலாம். அவனுக்கு காசுல பண்ணது இல்லாம அவன் கூட வந்து ஒரு 1000 பேர் வேலை பார்த்துருப்பாங்க. அவன் நிலைமையில என்னத்துக்கு ஆகுறது?
இப்ப வெளியே போறவர்கள் அவங்க வந்து தனியா ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாங்கன்னு ஒரு பேச்சு வருது. வெற்றிக்குமரன் தலைமையில இந்த மாதிரி பிரபு இந்த மாதிரி இவங்க எல்லாமே சேர்ந்து ஒண்ணு ஆரம்பிக்க போறாங்க அப்படின்றது ஒண்ணு வருது. இது வந்து நாம் தமிழர் கட்சியை எந்த வகையிலையும் பாதிக்காதுன்னு இவங்க தரப்புல சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
வெற்றிக்குமரன் வந்து ரொம்ப நாள் பேசாம இருந்தாரு. அவர் எல்லாருமே கூப்பிட்டாங்க, உங்க நாட்கள் நிறைய பேர் இன்னும் கூப்பிட்டு இருக்கிறாங்க. அவர் தொடர்ந்து Facebookல வந்து வெறும் போஸ்ட் மட்டும் போடுறாப்புல. அதை ஒட்டி பின்னாடி நிறைய பேர் வெளியே வர ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வெற்றிக்குமரன் வந்ததுக்கு அப்புறமா தான் சரளமா சீட்டு கட்டு சரியுது. ஏன்னா அவரு உருவாக்குனதுல ஒரு ஆளா இருந்திருக்கிறாரு. ஸோ அது மதுரைக்காரர் வேற, நிறைய விஷயங்களை சம்மந்தப்பட்டிருக்காரு அவரு. அந்த இவங்க விஜயலட்சுமி Seeman வந்து அந்த ஈழ போறப்ப தங்குனது, அங்க கேஸ் நடந்தது, மாலை மாத்துனதெல்லாம் அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு. ஸோ அவ்வளவு பெரிய தூணு வெளியே போகும்போது மற்ற எல்லாரும் அண்ணனே தூக்கிட்டாப்புல நம்மளால ஏமாத்துறோம்.
இல்ல, அந்த பயம் வருது எல்லார்ட்டையும். நான் பேசின வரைக்கும் அவருக்கே தான் நிலைமைனா நமக்கெல்லாம்
அவரு கூட இருந்து ஒண்ணு மண்ணா இருந்து புகழேந்தி இளமாறனா ஒருத்தர் சென்னைக்காரர் ஒருத்தர், அவரு டி நகர்ல ஒரு மண்டல பொறுப்பாளர் அவரு, இவங்க எல்லாம் Seemanுக்கு 10 வருஷம் செலவு பண்ணவங்க. செலவு பண்ணி செலவு பண்ணி டயர்ட் ஆயிட்டாங்க. அதனால அப்ப அவங்க வெளில வந்துட்டாங்க. வெளில வந்ததுக்கு அப்புறமா ஒரு கிண்டலா ஒண்ணு சொல்லுவாங்க, நாம் தமிழர் பிரிவு பாசனம்னு ஆரம்பிக்க போறாங்க. இப்ப இது வரைக்கும் பதிலே சொல்லாத இந்த நாம் தமிழர் கும்பல் சாட்டை துரைமுருகன் இன்னைக்கு வீடியோ போட்டிருக்காப்புல. என்ன அவசியம்? என்ன அவசியம்?
பயம்தான் காரணம்.
பயம்தான், வேற என்ன? இதுக்கு மேல போனா ரொம்ப எக்ஸ்போஸ் ஆயிடும். ரொம்ப பக்கத்துல இருந்தவங்க வந்து ரொம்ப டேஞ்சர். ரொம்ப பக்கத்துல இருந்தவங்களுக்கு எல்லா செய்தியும் தெரியும். அவங்க வந்து ஓபன் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஒன்னும் சொல்ல முடியாது. அதனால இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பயம் வருது. எல்லாரும் வெளில போறாங்க, பதில் சொல்லி ஆகணும், தம்பிகள்லாம் வெளில போயிட்டு என்னத்துக்கு ஆகுறதுன்னு இப்பதான் பயம் வருது. அந்த பயத்தின் அடிப்படையில தான் இப்ப சொல்றாப்புல, நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கலாம்னு இருக்கோம்.
அதான் மாவீரர் நாள் கூட்டத்துல வந்து
ஸோ அது நம்ம கூடிய சீக்கிரம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அது தெரியல என்ன பண்ண போறான்னு நம்ம.
இன்னொரு கட்சி தொடங்குறாங்க, அது உண்மைதான்.
அது ஓகே, அது தொடங்கட்டும். அதுவும் நாம் தமிழ் மாதிரி இல்லாம ஒரு நல்ல மாற்று இயக்கமா இருந்தா சந்தோஷம் தான்.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, விமர்சனங்களையும் சொல்லியிருக்கிறீங்க, ஆலோசனையும் இறுதியா சொல்லியிருக்கிறீங்க. கலந்துகிட்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.
நேர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.